அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அந்நபஉல் அளீம் என்ற அல் குர்ஆனுடைய அற்புதத்தன்மையை நிறுவக்கூடிய ஷேக் முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய நூலின் விவரணத்தை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்று நாம் முக்கியமான கட்டத்திலே இருக்கின்றோம். ஏற்கனவே இரு கட்டங்களை முடித்துவிட்டு அல் குர்ஆனுடைய மூலம் எது என்பதற்கான இரண்டு கட்ட ஆய்வுகளை நாங்கள் நிறைவு செய்துவிட்டு தற்பொழுது நாங்கள் இருப்பது மூன்றாம் கட்ட ஆய்விலே வந்திருக்கின்றோம். அது என்ன இரண்டு ஆய்வுகள், இரண்டு கட்ட ஆய்வுகள் என்று சொன்னால், முதலாவது இந்த அல் குர்ஆனை நபியவர்களாக உருவாக்கி சொல்லி இருக்க முடியுமா என்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதை நாங்கள் பார்த்து, அப்படியான வாய்ப்புகள் இல்லை, மாற்றமாக அவர்களாக சொல்வதற்கான வாய்ப்பில்லை என்பதற்கான பல்வேறு சான்றுகளை நாங்கள் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நாங்கள் நபியவர்களாக உருவாக்கி சொல்லவில்லை என்றால் மனிதர்கள் யாராவது நபியவர்களுக்கு அதனை கற்றுக் கொடுத்து நபியவர்கள் சொன்னார்களா என்று நாங்கள் தேடி பார்த்த வகையிலே, அப்படி நபியவர்களுக்கு அல் குர்ஆனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தகுதியான யாரும் அந்த உலகத்திலே காணப்படவில்லை. நபியவர்களுடைய சுற்று வட்டாரத்திலோ அந்த உலகத்திலோ யாருமே காணப்படவில்லை. மனித சக்திக்கு அப்பாற்பட்ட பல்வேறு விடயங்களை அல் குர்ஆன் உள்ளடக்கியிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரண்டு கட்டத்தையும் நாங்கள் முடித்துவிட்டால் இந்த உலகத்திலே உள்ள இஸ்ல இறை மறுப்பாளர்கள், நாஸ்திகர்கள் இத்தோடு தமது ஆய்வை சுருக்கிக் கொள்வார்கள். இந்த இரண்டில் ஒன்றுதான் அல் குர்ஆன், இதை தவிர வேறு வாய்ப்பில்லை என்று இந்த இரண்டுக்குள் ஒன்றிலே சுருக்கி விடுவார்கள். சில வேளை நபியவர்களாக இட்டுக்கட்டி சொன்னார்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சில வேளை நபியவர்களுக்கு இன்னார் படித்துக் கொடுத்தார்கள், வேறொருவரிடத்திலிருந்து படித்துக் கொண்டார்கள் என்று சொல்வார்கள். சில வேளை இரண்டையும் கலந்து சொல்வார்கள். இப்படி பகுத்தறிவுக்கு பொருத்தமில்லாத பல்வேறு விதமான வாதங்களை அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். எம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இத்தோடு நமது ஆய்வை சுருக்கிக் கொள்ள மாட்டோம். மாற்றமாக உண்மையிலே இதனுடைய மூலம் எங்கிருந்து வருகிறது என்ற ஆய்வை நாங்கள் அப்படியே தொடரப்போகின்றோம். ஆனால் இந்த இந்த நாஸ்திகவாதிகள் அத்தோடு அவர்கள் சுருக்கிக் கொண்டார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்த மனித மனித புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி கிடையாது என்ற எண்ணத்திலே இருப்பதனால் அவர்கள் அதனை தொடர்ந்து ஆய்வு செய்வதற்கு அவர்கள் மறுக்கின்றார்கள். ஆனால் எம்மை பொறுத்தவரையிலே சத்தியத்தை தேடும் பயணத்தில் நாங்கள் இத்தோடு சுருக்கிக் கொள்ளாமல் அதனுடைய உண்மையான உண்மையாக இந்த குர்ஆன் எங்கிருந்து வருகிறது என்ற பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்போம். அடுத்ததாக இந்த நாஸ்திகவாதிகள் அவர்கள் இந்த இயற்கையை மாத்திரம் நம்பியது மாத்திரமல்ல, அந்த பயணத்தை தொடர்வதற்கு, இந்த ஆய்வை அவர்களை தொடர்வதற்கு தடுத்த தடுத்த விடயங்கள், மாற்றமாக அவர்களுடைய உள்ளங்களிலே குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த பெருமை, அந்த ஆணவம், எம்மை போன்ற ஒரு மனிதன் நம்மை வழிநடத்துவதா? மனிதர்களை பொறுத்தவரை அவர்களுடைய கொள்கை என்ன? நாம் நம் நமது வழியை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும், நம்மை இன்னொருவர் கட்டுப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் நபியவர்களிடத்திலே தமது கடிவாளத்தை கொடுப்பதற்கு தயாராகவில்லை. நபியவர்கள் தன்னை கட்டுப்படுத்துவதை அவர்கள் விரும்பவில்லை. எனவே அந்த ஒரு பொறாமையின் காரணமாகவும் இந்த அல் குர்ஆன் இறைவேதம் தான் என்பதற்கான சரியான தேடுதலை அவர்கள் முயற்சி தொடர்ந்து செய்யாமல் இருப்பதற்கு முக்கியமான ஒரு காரணம். எம்மை பொறுத்தவரையிலே அவர்கள் அவர்கள் அத்தோடு சுருக்கிக் கொண்டாலும் நாம் நமது ஆய்வை தொடரப்போகின்றோம். நாம் ஆய்வை நேர்வழியை தேடியவர்களாக தொடரப்போகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நமது மூன்றாம் கட்ட ஆய்விலே நாங்கள் வெறும் கற்பனை உலகத்திலே சஞ்சரிக்கப் போவதில்லை. மாற்றமாக நாங்கள் நமது ஆய்வு தளத்தை மிகவும் குறுகிய ஒரு வட்டத்திலே தான் நாங்கள் வைத்திருக்க போகிறோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த அல் குர்ஆன் அருளப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே அங்கு நிகழ்ந்த நிலவரங்கள் என்ன, அந்த நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு இந்த அல் குர்ஆன் எங்கிருந்து வந்திருக்கலாம் என்ற ஆய்வை நாங்கள் செய்ய போகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அல் குர்ஆனை நமக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அவர்களுக்கு அவர்கள் வழமைக்கு மாற்றமாக பல்வேறு மாற்றங்களை நபியவர்களுடைய அந்த உடம்பிலே அவர்களுக்கு சூழால் எங்களால் அவதானிக்க முடியுமாக இருந்து இருக்கின்றது. அது என்ன மாற்றங்கள் என்று நாங்கள் பார்க்கும் பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அண்மையிலே இருக்கக்கூடிய யா எல்லோருக்கும் அந்த மாற்றங்களை இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்த மாற்றங்கள். அதுல ஒன்று என்ன, நபி அவர்களுடைய முகம் சிவந்துவிடும், திடீரென்று சிவந்துவிடும் வஹி வரும் பொழுது. இரண்டாவது, அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிரமம், பெரிய ஒரு சிரமம் ஏற்படும். அதனைத் தொடர்ந்து அது மாத்திரமல்ல, அவர்களுடைய நெற்றியிலே வேர்த்து வியர்த்து வடியும், நெற்றி வியர்த்து வடியும். அதுவும் கடுமையான குளிரான காலத்திலே, கடுமையான குளிரான காலத்திலே கூட நபி அவர்கள் உடைய நெற்றியிலே வியர்வை வடியும் என்பதாக ஹதீஸ்களே காணப்படுகின்றன. அது மாத்திரமா என்று பார்த்தால் இல்லை, நபி அவர்களுடைய உடம்பு மிகவும் கனமானதாக பாரம் உள்ளதாக மாறிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியவருடைய தொடைக்கு மேலால் ரசூலுல்லாஹ்வுடைய கால் இருந்தால் அவருடைய தொடை முறிவது போல அவர் உணரக்கூடிய அளவுக்கு நபி அவருடைய உடம்பு மிகவும் பாரம் எடுத்துவிடும். அதனை அது மாத்திரமல்ல, ஒட்டகத்திலே அல்லது அவர்கள் குதிரையிலோ பயணம் செய்து கொண்டிருந்தால் அவர்கள் உடனடியாக அந்த ஒட்டகமோ குதிரையோ அப்படியே அமர்ந்துவிடும், அமர்ந்து பாரம் தாங்க முடியாமல். அது மாத்திரமல்ல, அடுத்து முக்கியமான விடயம் என்னவென்றால், நபி அவர்களுடைய முகத்துக்கு முன்னால் தேனி ரீங்காரம் போன்ற ஒரு சப்தம், தேனியுடைய ரீங்காரம் போன்ற ஒரு சப்தம் கேட்கும். இந்த எல்லா நிலைமையும், இந்த சிரமம் எல்லாம் நபியவர்களை விட்டும் நீங்கியதுதான் தாமதம். நபி அவர்கள் அல் குர்ஆனை அவர்கள் ஓதி காட்டுவார்கள், அல் குர்ஆனை ஓதி காட்டுவார்கள் என்பதுதான் நபி அவர்களுக்கு இந்த வஹி இறங்கும் இறங்கும் பொழுது நடைபெறக்கூடிய அம்சங்கள், நடைபெறக்கூடிய அம்சங்கள் நிகழ்வுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன.
எனவே இந்த அல் குர்ஆன் எங்கிருந்து வருகிறது என்ற ஆய்வை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி இறங்கும் பொழுது நபியவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாற்றத்திற்கான காரணங்கள் என்ன என்பதைத்தான் தேட வேண்டும். அதே நேரத்தில் ஒன்றுக்கான காரணத்தை, ஒரு தடயத்துக்கான காரணத்தை தேடும் பொழுது அந்த தடயம் எங்கு இருக்கிறதோ அங்கு சென்றுதான் ஆய்வு செய்ய வேண்டும். எனவே இந்த வஹிக்கான காரணம், வஹி எங்கிருந்து வருகிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் வஹி இறங்கும் பொழுது என்னென்ன அடையாளங்கள் நபியவர்களுக்கு ஏற்பட்டதோ அந்த அடையாளங்களைத்தான் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களை, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழக்கூடிய இந்த நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது நபியவர்களாக சிந்தித்து ஆறுதலாக தயாரிக்கக்கூடிய அவர்களாக உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு ஒரு விடயமாக இருக்கிறதா என்று நாங்கள் பார்க்க பார்க்க வேண்டும். அப்படி நபியவர்களாக தேர்ந்தெடுத்து நபியவர்களாக சோடித்து உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வா, சிந்தித்து அமைதியாக ஆறுதலாக உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வா, அல்லது அவர்களுடைய விருப்பத்தை மீறி நடக்கக்கூடிய ஒரு விடயமா? அப்படி நபி அவர்களுடைய விருப்பத்தை மீறி, அவர்களுக்கு விருப்பத்துக்கு அப்பாற்பட்டு, அவருடைய சொந்த விருப்பத்துக்கு அப்பாற்பட்டு அவர்களை மீறி நடக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தால் அந்த விடயம் ஏற்படுவதற்கு ஏதாவது இயல்பான காரணங்கள் இருந்தனவா? இயல்பான காரணங்கள், தூக்கம் போன்ற ஏதாவது ஒரு காரணம் அதற்கு காரணமாக இருந்ததா? அல்லது அசாதாரண ஏதா அசாதாரணமான ஏதாவது இயல்பான காரணங்கள் இருந்தனவா? அதே போல நரம்பு தளர்ச்சி போன்ற ஏதாவது காரணங்கள் இருந்ததா? அல்லது வெளியிலே இருந்து ஏதாவது ஒரு சக்தியினுடைய தாக்கமா என்று நாங்கள் தேட வேண்டும். நாங்கள் பார்ப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மேலே சொன்ன அந்த அடையாளங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கும் பொழுது, அம்சங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, இது நபியவர்களாக உருவாக்கி நடித்து செய்யக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக நபி அவர்களுக்கு அந்த வகை இறங்கும் பொழுது நபியவருடைய முகத்துக்கு முன்னால் அந்த ஏற்பட கேட்கப்படக்கூடிய அந்த ரீங்காரம், தேனியினுடைய ரீங்காரம் போன்ற அந்த ஓசையை பார்த்தால் அது நபியவர்களாக உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு விடயம், அவர்களாக நடிக்கக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அப்படி நடித்தால் அப்படியான சத்தம் அவருடைய முகத்துக்கு முன்னால் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. அடுத்ததாக அவர்களாக உருவாக்கி கொண்ட ஒன்றாக நாங்கள் சொல்லுவதாக இருந்தால் அவர் நினைத்த நேரமெல்லாம் அந்த வகையை கொண்டு வந்திருக்க வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், நபியவர்களுக்கு மிகவும் இந்த வகையை அருள அருளப்பட வேண்டும் என்ற மிக முக்கியமான தேவைகள், முக்கியமான பிரச்சனைகள், தனது மனைவி மீது விபச்சார குற்றம் சுமத்தப்பட்ட போது கூட அந்த நேரம் கூட அவர்கள் இந்த வகையை அவர்கள் சொல்லவில்லை. எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் பல நாட்கள் சிரமங்களை தாங்கிக் கொண்டவர்களாக. எனவே அவை அவையவர்களாக உருவாக்கி தான் விரும்பிய நேரத்திலே சொல்லக்கூடிய ஒரு விடயம் அல்ல, செய்யக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம்.
அடுத்து அப்ப எனவே இதுல இருந்து முதலாவது இந்த அடையாளங்களிலிருந்து நாங்கள் வரக்கூடிய ஒரு சாராம்சம் என்னவென்றால், முதலாவது சாராம்சம், இது நபியவர்களுடைய விருப்பத்துக்கு அப்பாற்பட்டது, அவர்களை மீறி வரக்கூடிய ஒரு நிலைமைதான் இந்த வஹி என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவது, நாங்கள் மீண்டும் அதனை ஆய்வு செய்தால், அந்த நிலைமைகளை ஆய்வு செய்தால், வழமையாக ஒரு மனிதனுக்கு தூக்கத்தின் போது, தூக்கம் தேவைப்படும் போது ஏற்படக்கூடிய அந்த நிலைமைக்கு மாற்றமாகத்தான் இந்த நபியவர்களுக்கு வர வஹி வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் நபி அவர்கள் எழுந்து நிற்கும் பொழுதும், உட்கார்ந்திருக்கும் பொழுதும், நடந்து கொண்டிருக்கும் பொழுதும், வாகனத்திலே பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுதும், காலை மாலை அவர்கள் சஹாபாக்களுடைய சஹாபாக்களுடனோ அல்லது அவர்களுடைய எதிரிகளுடனோ பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்று எல்லா கட்டங்களிலும் இந்த வஹி இறங்கியதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த எல்லா கட்டங்களிலும் ஒரு மனிதன் தூக்கம் தூக்க தூக்கம் அவனுக்கு மிகைக்குமா என்று கேட்டால் மிகைக்காது. அவை தூக்கம் மிகைக்குவதற்கு வாய்ப்பே இல்லாத சந்தர்ப்பங்களில் எல்லாம் இந்த வஹி வந்திருக்கிறது என்றால், எனவே தூக்கத்தினுடைய ஒரு அறிகுறி அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அதே போல திடீரென்று தோன்றி திடீரென்று அது சில சில வினாடிகளில் அது மறைந்து போகும். ஆனால் தூக்கத்தை பொறுத்தவரையிலே அது ஒவ்வொரு கட்டம் கட்டமாக சிறிது சிறிதாகத்தான் வரும். ஆனால் வஹி என்பது அப்படி வரவில்லை. அதே போல ஒரு தூங்கக்கூடியவருக்கு முன்னால் அந்த தேனியினுடைய ரீங்காரம் போன்ற ஓசை கேட்க மாட்டாது. ஆனால் ரசூலுல்லாவுக்கு முன்னால் அந்த ரீங்காரம் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்ப எனவே ஒரு தூக்கம் தூக்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவருக்குரிய ஒருவருக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு மாற்றமான பல்வேறு விடயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வஹியுடைய சந்தர்ப்பத்தில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இது வளமைக்கு மாற்றமாக திடீரென்று வரக்கூடிய ஒரு விடயம் என்பதை புரிந்து கொள்கிறோம். முதலாவது நபி அவர்களை மீறி வரக்கூடிய ஒரு விடயம், இரண்டாவது வளமைக்கு மாற்றமாக திடீரென்று தோன்றக்கூடிய ஒரு விடயம் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதை தாண்டி அடுத்த கட்டமாக நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால், நரம்பு தளர்ச்சிகளின் காரணமாக அல்லது மனநோயின் காரணமாக ஏற்படக்கூடிய அடையாளங்களுக்கும் அறிகுறிகளுக்கும் இந்த வகை வரக்கூடிய நேரத்தில் நபி அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகளுக்கும் இடையிலே மிகப்பெரிய வேறுபாட்டை நாங்கள் காண்கின்றோம். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு வலிப்பு நோயோ அல்லது நரம்பு தளர்ச்சியோ ஏற்படக்கூடிய நேரத்திலே அவருடைய முகங்கள் எல்லாம் மஞ்சளித்துவிடும், அவருடைய உறுப்பு உறுப்புக்கள் எல்லாம் குளிர்ந்துவிடும், உறுப்புக்கள் எல்லாம் குளிர்ந்துவிடும், பற்கள் எல்லாம் கடிபடும், அவருடைய அவுரத்துகள் வெளிப்படும், அவருடைய பகுத்தறிவு அவரை விட்டு நீங்கிவிடும், அறியாமைதான் அங்கு தலைவிரித்தாடும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வஹியினுடைய நிலைமை என்ன? அவர்களுடைய அவர்களுடைய அந்த வலிமை அதிகரிக்கின்றது, அவர்களுடைய வலிமை, உடம்பினுடைய சக்தி அதிகரிக்கின்றது, அவருடைய தோற்றம் தோற்றம் பிரகாசமாகின்றது, தோற்றம் பிரகாசமாகின்றது. அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த நோயாளிக்கு ஏற்படக்கூடிய அந்த உடம்புலே குளிர்மை ஏற்படக்கூடிய, அதாவது நரம்பு தளர்ச்சியின் காரணமாக அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் குளிர்ந்து போகும். ஆனால் அதற்கு மாற்றமாக நபி அவருடைய உடம்பிலே சூடு அதிகரிக்கும், வெப்பம் அதிகரிக்கும். அதனால் தான் மிக கடுமையான குளிர்காலத்திலும் வெற்றியிலே வியர்த்து வடியக்கூடியதாக இருந்தது என்பதை நாங்கள் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, அந்த வகை வந்துவிட்டது போனதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் பிரகாசமிக்க கருத்துக்கள், இருள்மயமான கருத்துக்கள் அல்ல, அறிவை கொட்டக்கூடிய விடயங்களாகத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள். அறியாமையை வெளிப்படுத்தக்கூடிய விடயங்களை நபி அவர்கள் சொல்லவில்லை. எனவே நபி அவர்கள் இப்படியான இந்த நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டது பின்னால் அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே ஞானமிக்க வார்த்தைகளாக, பொன்னான வார்த்தைகளாக இருந்த இருந்தன என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆம், இப்பொழுது நாங்கள் சென்றடைய சரியான இடத்தை சென்றடைவதற்கு நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வகையினுடைய பின்னணி என்ன என்பதை அறிவதற்கான இந்த இதற்கான காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளமாக இருக்கலாமா என்று பார்த்தால் அப்படியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. மாற்றம் அப்படி இருந்திருந்தால் அவர்கள் விரும்பிய நேரத்திலே அதனை உருவாக்கி இருக்கலாம், விரும்பிய நேரத்தை அதனை கொண்டு கொண்டு வந்திருக்கலாம். மாற்றமாக இந்த வகை என்பது மிகச் சிறிய ஒரு கால ஒரு நேரம் தான் அவர்களுக்கு வருகின்றது, அதற்கு பின்னால் அவர்களை விட்டு இல்லாமல் போகின்றது. நபியவர்களாக உருவாக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் பல சந்தர்ப்பங்களில் நீண்ட நேரம் அந்த வகை வருவதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமையை நாங்கள் காண முடியவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மாற்றத்துக்கு பின்னால் மிகவும் பிரகாசமான ஒரு மூலம் தான் இருக்க வேண்டும். அந்த மூலத்திலே இருந்துதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படியான இந்த ஒளிமயமான இந்த வகை கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வர அந்த வகை வரக்கூடிய நேரத்தில் அந்த பிரகாசமான அந்த சக்தி நபி அவர்களை அடையக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உணர்வுக்கு அப்பாற்பட்டு சென்று சென்று விடுகிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் பார்க்க முடியும். அப்படி செல்வதன் காரணமாக நபி அவர்களுக்கு அவர்களிடத்தில் இல்லாத புதிய புதிய கல்விகளை எல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி நாங்கள் சந்திரனுடைய பிரகாசம் அதிலிருந்து உருவாகிய உருவாகியதல்ல, மாற்றமாக சூரியனிலிருந்து வருகிறதோ அதே போலதான் இந்த பிரகாசமும் இந்த மாற்றமும் நபியவர்களுடைய உள்ளத்திலிருந்து வந்ததல்ல, மாற்றமாக அவருக்கு வெளியிலே இருந்து இன்னொரு சக்தியினால் போடப்படக்கூடியது என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, முதலாவது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமையை மீறி வருகிறது. இரண்டாவது வழமைக்கு மாற்றமாக திடீரென்று தோன்றக்கூடியது. மூன்றாவது அவர்களுக்கு வெளியிலே இருந்து வரக்கூடிய ஒரு சக்தி, வெளியிலே இருந்து வரக்கூடிய ஒரு சக்தி. அதனால் தான் ஒரு சில வேளை மாத்திரம் குறுகிய காலத்துக்கு, குறுகிய நேரத்துக்கு வந்துவிட்டு செல்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்படி வந்துவிட்டு செல்லக்கூடிய சக்தி மிகவும் ஆழமான அறிவுள்ள சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அவர்களுடைய சக்தியை மீறிய சக்தி அவர்களை அவர்களை வந்தடையக்கூடிய அந்த சக்திக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அப்படி அவர்களுடைய சக்தியை மீறிய சக்தி இருப்பதனால் தான் நபியருடைய உடம்பிலே மிகப்பெரிய மாற்றங்களை நாங்கள் காண முடிகின்றது. அதே அதே போல அப்படி வந்து செல்லக்கூடிய அந்த சக்தி மிகவும் நல்ல கருத்துக்களை மாத்திரம் சொல்லக்கூடிய சக்தியாக இருக்கிறது. தவறு விடாத நல்ல கருத்துக்களை மாத்திரம் சொல்லக்கூடிய சக்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த வஹி வந்ததுக்கு பின்னால் நபி அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்துமே சத்தியமாகவே இருக்கிறது. நூற்றுக்கு நூறு வீதம் எந்த விதமான தவறும் அதிலே நிகழ்வது கிடையாது. எனவே ஒரு நாளும் இது ஒரு ஷைத்தானியுடைய சக்தியாக இருக்க முடியாது. ஏன் ஷைத்தானுடைய சக்தியாக இருந்தால் அது நல்ல கருத்துக்களை மாத்திரம் சொல்ல மாட்டாது, எப்பொழுதும் தீய கருத்துக்களை தான் அதிகமாக சொல்லும். ஆனால் நபியர்களுக்கு வந்து அந்த சக்தியின் மூலமாக நபியர்களுக்கு நல்ல கருத்துக்களே சொல்லப்பட்டன. அதே போல ஜின்களுடைய சக்தியாகவும் இருக்க முடியாது. ஏன் ஜின்களுக்கு அந்த மறைமுகமான அறிவு எதுவும் கிடையாது. ஷைத்தான்களுக்கு வானத்திலிருந்து தகவல் பெறக்கூடிய அந்த ஆற்றலும் கிடையாது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கின்றோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல குணமுடையவர்களாக, நல்ல பண்பாடுடையவர்களாக, நல்ல உள்ளமுள்ளவர்களாக இருந்தார்கள். எனவே அப்படி நல்ல உள்ளம் உள்ள ஒருவருக்கு ஒரு நாளும் ஷைத்தானியத்தோடு ஷைத்தானோடு தொடர்பு இருக்க முடியாது. ஷைத்தானோடு தொடர்பு உள்ளவர் ஒருவர் ஒரு நாளும் நல்ல கருத்துக்களையும் நல்ல பண்பாளராகவும் இருக்க முடியாது. எனவே இது சைத்தானியத்தான சைத்தானியத்தான சக்தி இல்லை என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்கின்றோம். இப்படி நாங்கள் பார்த்தால் இது யாருடைய சக்தியாக இருக்க முடியும் என்றால் ஒரு மலக்கினுடைய சக்தியாகத்தான் இருக்க முடியும். ஒரு சிறந்த கௌரவத்துக்குரிய சிறப்புக்குரிய ஒரு மலக்கினுடைய சக்தி இல்லாமல் வேறொருவருடைய சக்தியாக இது இருக்க முடியாது. அதைத்தான் நமது பகுத்தறிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்படக்கூடிய அவர்களுக்கு அவர்களுக்கு இந்த வஹி வரக்கூடிய நேரத்திலே அவர்களோடு தொடர்புபடக்கூடிய அந்த சக்தி என்ன, எப்படியான சக்தி என்ப சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். உண்மையிலே அந்த சக்தி யார், அது யாருடைய சக்தி, அது என்ன உண்மையிலே நடக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு இவ்வளவு போதுமானது.
தனது அறிவியல் ஆசையை, ஆர்வத்தை தீர்த்துக் கொள்வதற்கு, தனது மார்க்க அடிப்படையை அவர் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு இதைவிட அதிகமான அளவு தேவை நமக்கு அவசியம் இல்லை. மூமினை பொறுத்தவரையில் அவசியம் கிடையாது. இதனை விட மேலதிகமாக அந்த வஹி எங்கிருந்து வருகிறது, யார் கொண்டு வருகிறார் என்ற தகவல்களை, மேலதிகமான விவரங்களை நாங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால், அந்த வஹி வஹி யாருக்கு வந்ததோ அவருடைய ஆதார, அவர் சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான தகவல்களின் அடிப்படையில் தான் அதனை நாங்கள் தீர்மானிக்க முடியும். அவர் மாத்திரம்தான் அந்த வஹியை கொண்டு வரக்கூடிய அந்த சக்தி, அது எந்த சக்தி, அது யார், அவருடைய சத்தம் என்பவற்றையெல்லாம் கேட்ட பார்த்தவர் கேட்டவர் அவர் மாத்திரம்தான். நேரடி நேரடி சாட்சி அவர் மாத்திரம்தான், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். அவர்களுக்கு மாத்திரம்தான் பல்வேறு தடவைகள் ஒரு ஆசிரியத்தில் அமர்ந்து பாடம் படித்த ஒரு மாணவர் சொல்லக்கூடிய செய்தியை போன்று அந்த வஹியினுடைய உண்மை தன்மையை சொல்ல முடியும். மூமின்களை பொறுத்தவரையிலே இந்த வஹியினுடைய இந்த நிலவரங்களை நேரடியாக பார்க்காவிட்டாலும் அதனை பற்றி அவருக்கு கிடைத்த அந்த ஹதீஸ்களின் அடிப்படையில், தகவலின் அடிப்படையில் அவர் நம்பிவிடுவார். ஏனென்றால் அதனுடைய தடயங்களை, அடையாளங்களை அவர் பார்க்கின்றார். அதே போல அதனை எத்தி வைக்கக்கூடிய எத்தி வைத்தவர்களை நம்புகின்றார், சஹாபாக்கள் அறிவிப்பாளர்களை நம்புகின்றார் என்பதனால் அவர் அவற்றை ஏற்றுக்கொள்வார். ஆனால் யார் இந்த வெளிரங்கமான உலக விடயங்களை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் உலகத்தில் உள்ள அனைத்தையும் தெரியும், அனைத்தையும் நாங்கள் கற்றறிந்து விட்டோம், புரிந்து கொண்டு விட்டோம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் தமக்கு புரியாதவற்றை எல்லாம் மறுப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவர்கள் தமக்கு புரியவில்லை என்பதனால் இந்த வகையை பார்த்து இது அவருடைய பார்வையில் ஏற்பட்ட ஒரு கோளாறு, ஒன்றும் இல்லாததை ஏதோ காண்பது போன்று அவருக்கு கற்பனை செய்யப்படுகிறது என்று அவர்கள் சொல்லலாம். அப்படி சொன்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிவிட்டு சொல்லுங்கள், மா ஸாகல் பஸரு வமா தகா, ரசூலுல்லாஹ்வுடைய பார்வையில் எந்த விதமான கோளாறும் ஏற்படவில்லை. அதே போல சில வேளை அவர்கள் சொல்லலாம், அவர்களுடைய சிந்தனை பிறழ்வு, அவருடைய சிந்தனையில் ஏற்பட்ட பிறழ்வாக இது இருக்கலாம், அதனால் அவர்கள் சில கருத்துக்களை ஒரு தோற்றமாக உருவங்களாக கற்பனை செய்து பார்த்தார்கள், சில கனவுகளை அவர்களுக்கு முன்னால் தோன்றக்கூடிய நிதர்சனங்கள் போன்று கண்டார்கள் கண்டார்கள் என்பதாக அவர்கள் சொல்லலாம். அப்படி சொன்னாலும் இது ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வாதம் என்பதை புரிந்து கொண்டு அதிலே இருந்து நீங்கள் நீங்கிவிடுங்கள். மா கதபல் ஃபுஆது மா ரஆ, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், அவருடைய உள்ளத்திலே அப்படி எந்த விதமான பொய்யான தோற்றங்களும் ஏற்படவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்கள், இவர்கள் இன்றைய இந்த நாஸ்திகவாதிகள், இந்த அல் குர்ஆனை சுன்னாவை மறுக்கக்கூடியவர்கள், இவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். எதனை பார்த்து என்றால், எப்படி ஒரு மனிதனால் மலக்குமார்களை நேரடியாக கண்டு நேரடியாக பேச முடியும்? அது மாத்திரமல்ல, இந்த பூமியிலே அவர்களுடைய கண்களால் பார்க்க முடியாத ஒரு படைப்பினம் இருப்பதையே அவர்கள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். தமது காதுகளால் கேட்க முடியாத ஒரு ஓசை இருப்பதையே அவர்கள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், எவ்வாறு முஹம்மத் நாம் காணாதவற்றை காண முடியும், நாம் கேட்காதவற்றை எவ்வாறு முஹம்மத் கேட்க முடியும் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆசிரியர் அவர்கள் பதில் சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைய நவீன உலகத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் இரண்டு விதமான விடயங்களை வைத்து இவர்களை இவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்லலாம். இவர்கள் கண்கள் கண்களில் காணாதவற்றை எப்படி நம்பலாம், காதில் கேட்காதவற்றை எப்படி நாங்கள் இருக்கிறதாக நம்பலாம் என்று அவர்கள் கேட்கிறார்கள் அல்லவா? இந்த கேள்விக்கு பதிலளிப்பதற்காக இரண்டு உதாரணங்களை அவர்கள் நவீன காலத்தில் முன்வைக்கிறார்கள் ஆசிரியர் அவர்கள். அதில் முதலாவது விடயம் என்ன? எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதாரம்தான் தொலைபேசி இருக்கிறது. இந்த தொலைபேசியிலே உலகத்திலே ஒவ்வொரு துருவத்திலும் இருக்கக்கூடிய இருவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், அவர்கள் தமது கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த சபையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அது எதுவுமே அடுத்தவரை பார்க்க முடியாது, அடுத்தவரை பார்க்க முடியாது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹீயுடைய சந்தர்ப்பத்திலே அவருடைய முகத்துக்கு முன்னால் தேனீயினுடைய ரீங்காரம் கேட்டது போல ஒரு சத்தம் கேட்டதோ அதை போன்ற ஒரு சத்தம் தான், ஏதோ ஒரு சத்தம் கேட்குமே தவிர வேறொன்றும் கேட்க மாட்டாது என்று ஆசிரியர் அவர்கள் அந்த வஹீக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார். அடுத்து அவர் சொல்கிறார், இந்த வஹியை இன்னும் கொஞ்சம் சற்று தெளிவாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நவீன கண்டுபிடிப்பை நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் மனிதன் தனது அதிக ஆற்றல் உள்ள வலிமையுள்ள ஒரு மனிதன் தன்னை விட பலத்திலே குறைந்த ஆற்றலிலே சிந்தனையிலே குறைந்த ஒரு மனிதனிடத்திலே சில தாக்கங்களை ஏற்படுத்த முடியும். சில பரிசோதனைகள் மூலமாக ஹிப்னோட்டிசம் ஹிப்னோட்டிசம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறையின் மூலமாக அந்த மனிதனுடைய யாருக்கு ஹிப்னோட்டிசம் செய்கிறாரோ அவருடைய சிந்தனையிலே, அவருடைய உணர்விலே, அவருடைய புலன்களிலே அதற்கு முன்னால் இல்லாத பல்வேறு தகவல்களை அவருக்கு பதிய செய்ய முடியும் இந்த ஹிப்னோட்டிசம் மூலமாக. அப்ப எனவே நன்கு பலமுள்ள ஒரு மனிதர், நன்கு சிந்தனை பலமுள்ள ஒரு மனிதர் தனது சிந்தனை பலத்தினால் தன்னை விட பலவீனமான ஒருவரை ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போய், எந்த அளவுக்கு என்றால் அந்த ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் ஒரு ஊசி குத்தினாலும் அவருக்கு விளங்க மாட்டார். ஊசியினுடைய ஊசி குத்துவதும் கூட அவருக்கு புரியாத அளவுக்கு ஆழ்ந்த தூக்கத்திலே அவரால் கொண்டு போக முடியும். அவர் என்னவெல்லாம் சொல்கிறாரோ அதற்கு கட்டுப்பட்டு அவருக்கு அடிமையானவராக அவர் மாறிவிடுவார். இவருடைய விருப்பம் எதுவோ அதே விருப்பம் தான் அவருடைய விருப்பமாக மாறிவிடும். அந்த மனிதனுடைய உள்ளத்திலே உள்ள ஏதாவது ஒரு கருத்தை, ஒரு சிந்தனையை, ஒரு நம்பிக்கையை அளிக்க வேண்டும் என்றால் ஒரே வார்த்தையில் அவரால் அழித்துவிட முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சில சொல்லப்படுகிறது, அவருடைய பெயரை கூட அவருக்கு மறக்கடித்து வேறொரு பெயரை அவருக்கு சூட்டி அந்த பெயர் தான் அவருடைய பெயர் என்று அவரால் அவரை நம்ப வைக்க முடியும். என்ப அந்த சகோதரர் இந்த அளவுக்கு இந்த ஹிப்னோட்டிசம் என்ற துறை வளர்ந்திருக்கிறது என்பதாக ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப ஒரு மனிதனால் ஒரு மனிதன் ஒரு ஆற்றல் உள்ள ஒரு மனிதனுக்கே தன்னை விட ஆற்றல் குறைந்த ஒரு மனிதன் மீது இவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்த முடியும் என்றால் அந்த மனிதனை விட பலம் கூடிய ஒருவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை மனிதனிடையே ஏற்படுத்த முடியும் என்பதை ஆசிரியர்கள் ஒரு கேள்வியாக கேட்டுவிட்டு அதற்கு சொல்கிறார்கள், அதே போலதான் இந்த வஹியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான ஆன்மாவை கொண்டவர்கள், அறிவுகளை உள்ளே உள்ளே ஈர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்ற ஒரு மனித தன்மையுடையவராக அவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ்விடமிருந்து தூதத்துவத்தை கொண்டு வரக்கூடிய அந்த மலக்கு மிகவும் ஆற்றல் உள்ளவராக இருக்கின்றார். அவருக்கு அதனை சொல்லிக் கொடுக்கின்றார். எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மலக்கின் மூலமாக அவருடைய உள்ளத்திலே போடப்படக்கூடிய எதனையும் மறந்து விடுவதில்லை, அல்லாஹ் நாடியதை தவிர என்பதாக நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்து ஆசிரியர்கள் எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அது எப்படி வஹியை நாங்கள் நவீன கால உதாரணங்களை கூறி ஒப்பீடு செய்ய முடியுமா என்று கேட்டால் ஆசிரியர்கள் அதனையும் தவறவிடவில்லை. அவர் தெளிவாக சொல்கிறார், ஆனால் இந்த வகை நபியவர்களுக்கு அருளப்படக்கூடிய இந்த இறை செய்திக்கும் இன்று மனிதர்கள் செய்யக்கூடிய இந்த ஹிப்னோட்டிசம் போன்றவற்றுக்கும் இடையிலே பாரிய வித்தியாசம் இருக்கிறது. அது என்ன வித்தியாசம் என்று சொன்னால், மனிதர்கள் இந்த ஹிப்னோட்டிசம் என்ற பெயரிலே பல தவறான கருத்துக்களையும் மனிதர்களுக்கு உள்ளத்திலே அவர்கள் போடுகின்றார்கள், போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அந்த பரிசோதனைக்கு உட்படக்கூடிய ஹிப்னோட்டிசத்துக்கு உட்படக்கூடியவருடைய சிந்தனையிலும் அவருடைய உடம்பிலும் அதற்கு பின்னால் சிகிச்சை செய்ய முடியாத அளவுக்கு அல்லது சிகிச்சை செய்வது மிகவும் சிரமமான அளவுக்கு பாரிய தாக்கங்களை, சிந்தனை ரீதியான தாக்கங்களை அது ஏற்படுத்துகிறது, உடல் ரீதியான தாக்கங்களை, பாதிப்புகளை அது ஏற்படுத்துகிறது. சைடு எஃபெக்ட்ஸ் அதற்கு இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வினால் தெரிவு செய்யப்பட்ட இரண்டு தூதர்கள், மலக்கு மலக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தூதர், உலக உலக மனிதர்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட இந்த இரண்டு தூதர்களுக்கும் மத்தியிலே இடம்பெறக்கூடிய இந்த வகையிலே அப்படியான எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை.
ஏனென்றால் எப்படி ஹிப்னோட்டிசத்திலே தவறான கருத்துக்களும் ஒரு மனிதனுக்கு விதைக்கப்பட முடியுமோ அதை போன்று வஹியிலே அப்படி தவறான கருத்துக்கள் ஒரு நாளும் விதைக்கப்படுவதில்லை. அவர் வஹியிலே வரக்கூடிய அனைத்துமே சத்தியம், அனைத்துமே நல்லவைகள். அது ஆனால் அதே போல இந்த எந்த மனிதருக்கு வஹி வருகிறதோ அவருக்கு அவர் எப்படி அந்த வஹி வருவதற்கு முன்னால் சாதாரண மனிதராக இருந்தாரோ அதே போன்று பழைய நிலைக்கு மிக சாதாரணமாக திரும்பி விடுகிறார். உறுதியான உள்ளமுடையவராக, முழு அவருடைய சிந்தனை தெளிவுடையவராக, அவருடைய ஆன்மாவும் அவருடைய உடம்பும் பலமிக்கதாக அவர் அப்படியே இருக்கிறார். அதிலே எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுவதில்லை என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இப்படி நாங்கள் அந்த வகைக்கு நவீன காலத்திலே புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் ஒரு உதாரண இரு உதாரணங்களை சொன்னாலும் அதற்கும் வகைக்கு மத்தியிலே பெரிய வேற்றுமைகள் இருக்கின்றன. இந்த உதாரணங்களை நாங்கள் சொல்வது அந்த வெளிரங்கத்தை வெளிரங்கமான வற்றை வைத்து மாத்திரம்தான் நாங்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்பவர்களுக்கு, ஒரு அவர்கள் விதண்டாவாதம் செய்பவர்களுக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே சொல்லக்கூடிய ஒரு உதாரணமே தவிர, இரண்டு உதாரணங்களை தவிர உண்மையிலே வகைக்கான நேரடி உதாரணம் அல்ல, பொருத்தமான உதாரணம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். هذا والله أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.